அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் நடக்குதுங்க. ஆனா ஒரு நாளோட தொடக்கம் அப்படின்றது ஒரு சிலருக்கு தன்னுடைய ராசிக்கான பலன் என்ன அப்படின்றதுல இருந்து ஆரம்பிக்குது. அந்த வகையில மேஷ ராசிக்காரர்களுக்கு வரும் வாரம் எந்த மாதிரியான அமைப்பு இருக்க போகுது, இந்த மேஷ ராசிக்காரர்கள் எந்த வகையில ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும், என்ன மாதிரியான நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்பவுமே மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்றவங்க வம்பு சண்டைக்கு போகாத ஒரு ஆளா இருப்பாங்க. வந்த சண்டைய விடாத மன உறுதி கொண்டவர்கள் தான் இந்த மேஷ ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பயணங்கள் மூலம் பல நன்மைகளானது வந்து சேரும் வாரமாய் இருக்க போகுது. நீண்ட நாட்களா எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் குடும்பத்துல நடக்குங்க. கண்டிப்பா நீங்க நண்பர்களோடு சுற்றுலா சென்று மகிழக்கூடிய தருணங்கள் பல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்திர தயாரிப்பு, ஓட்டல், ஏற்றுமதி இறக்குமதி தொழில இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஆதாயம் உண்டாகுமாம். மளிகை, விவசாய விளைபொருட்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கண்டிப்பா கிடைக்குங்க. தனியார் மற்றும் தகவல் தொடர்பு துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வானது கிடைக்கிற வகையில நிறைய அமைப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் துறையினருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் மின்சாரம், நிலக்கரி நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு விஷயங்கள்லையும் விசேஷங்களையும் கலந்து கொண்டு உற்சாகம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஜீரணம், வயிற்று வலி போன்றவை ஏற்பட்டு மருத்துவம் மூலம் சீரடையலாம். வயது முதிர்ந்த பெரியவர்களுக்கு அன்னதானம் அல்லது ஆடைதானம் செய்யறது பல சிக்கல்கள்ல இருந்து உங்களை விடுவிக்கிறதுக்கான வழிகளா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருத்தணி முருகனை வழிபட நன்மை உண்டாகும் அமைப்பு இருக்குங்க. கேது சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். வியாபாரம், தொழில், உத்தியோகத்துல ஏற்பட்ட நெருக்கடி நீங்கலாம். உடல்நிலையானது சீராகும். இழுபறியா இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியலாம். போட்டியாளர்கள் விலகுவாங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால முதலீடுகள் லாபகரமானதா இருக்கும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடியானது விலகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். தடைப்பட்ட வேலை நடைபெறுங்க. புதிய முயற்சி லாபம் தர வகையில அமைய பெற்றிருக்கு.
கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் சஞ்சரிக்கிறதாலையும் குருவோட பார்வைகளாலையும் சனி கேது சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதால முடங்கி கிடந்த தொழில் மறுபடியும் லாபத்தை நோக்கி செல்லும் வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது உயரலாம். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை காலை வரைக்குமே நெருக்கடி கண்டிப்பா இருக்குங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதால நீங்க எப்பவும் கொஞ்சம் வாய் அடக்கி பேசுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ரொம்பவே நிறைவேறாத காரியங்கள் இருக்கும் வாரமா இருக்கலாம் அப்படின்றது சொல்லப்படுதுங்க. நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசியில இருக்காரு. நினைச்ச காரியத்தை நிறைவேற்ற புது புது செயல்கள்ல ஈடுபடுவீங்க. போட்டியா இருந்த நபர்களை ஓவர்டேக் செஞ்சு வியாபாரத்தை பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிருக்கு. சந்திர பகவான் பூரண அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. அரசியல்வாதிகள் மிகுந்த செல்வாக்கு பெற்று இந்த வாரம் செல்வாக்கு மிகுந்த வாரமா இருக்க போகுது. கலைத்துறையினர் பெரும் புகழும் செல்வாக்கும் பெறுவாங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. நீதிமன்ற வழக்குகள் இதனால் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பா இருக்கு. சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு இதன் காரணமா சாதகமா முடியலாம். புதன் 12ஆம் வீட்டுல இருக்கிறதால அடுத்தவரின் ஆலோசனைய அதிகம் கேட்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பங்குச்சந்தை வியாபாரங்கள் நிதானமா தான் நடக்கும். குரு 2ஆம் வீட்டுல இருக்கிறதால திருமண காரியங்கள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணங்கள் அதிக நன்மையில முடியாது. சுக்கிரன் 12ஆம் வீட்டுல இருக்காரு. இதன் காரணமா சுப காரிய நிகழ்வுகள் நினைச்சபடி நடக்கும். பெண்கள் சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. சனி பகவான் 11ஆம் வீட்டுல இருக்காரு. நில விற்பனையில நல்ல லாபம் இதன் காரணமா கிடைக்க பெறலாம். வீடு கட்டுறதற்கான முயற்சிகளை தொடங்குவீங்க. ராகு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். குடும்பத்துல இதன் காரணமா சலசலப்புகள் உண்டாகலாம். கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. இது காரணமா ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகப்படியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்களாகட்டும் மேஷ ராசிக்காரர்களாகட்டும் இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமா உங்களுக்கு இருக்க போகுது. நீங்க பாராட்டு மலையில தாங்க நனைய போறீங்க. நீண்ட நாட்களா கஷ்டப்பட்டு செஞ்ச வேலையில வெற்றி கிடைக்கும். மேலிடத்துல நல்ல அங்கீகாரமானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே தேவையற்ற டென்ஷன்கள் குறையலாம். லாபத்தை அதிகரிக்க புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மன அமைதியானது கிடைக்கப்பெறும். கமிஷன் தொழில் நன்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு கிடைக்கலாம். கல்லா கற்ற அளவுக்கு கமிஷன் தொழில்ல பல லாபங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வழிபடுறதால உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்பவுமே பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையில இருந்தா கூட பொய் சொல்லாம இருக்கிறது ரொம்பவும் சாதகமான விஷயமா உங்களுக்கு அமையப்பெறலாம். யார்கிட்டையுமே நீங்க கையேந்தி நிற்கக்கூடிய நிலை வரக்கூடாது அப்படின்னா யாரையுமே நீங்க முதல்ல கீழ்த்தரமா நினைக்காதீங்க. உங்களை விட கீழே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எப்பவும் நீங்க அவங்கள குறைச்சி எடை போடுறதோ இல்லை பிரமிச்சு பார்க்குற விஷயமும் வேணாம். நீங்க உங்க நிலையில இருந்து எல்லாரையுமே சமமா பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல காரியங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. கர்ம வினைகளுக்கு ஏற்ப சனி பகவான் தன்னுடைய லீலைகளை செய்வாரு. அந்த வகையில நம்மளுடைய கர்ம பலன்கள் என்ன மாதிரி இருந்தாலுமே பரவாயில்லங்க. சனி பகவான் நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா கூட அவருடைய காரணகர்த்தாவா இருக்கிற நம்ம அந்த காரியங்களுக்கு எல்லாமே நம்ம தாங்க காரணகர்த்தா. நம்ம செய்யற நன்மை தீமைகளை ஆராய்ஞ்சு அவர் நமக்கான பலன்களை கொடுப்பார். நல்ல காரியங்களை செய்யுங்க, எப்பவுமே குறுக்கு வழியில போகாதீங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சரியில்லாத நிலை இருக்கிற பட்சத்துல நீங்க குறுக்கு வழியில போனீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க செய்யற காரியம் உருப்படாம போகும் அப்படின்னு சொல்றாங்க. சில நல்ல காரியங்கள் செய்யறதால உங்களுடைய பலன்கள் மாறலாம். கர்ம பலன் அப்படின்றது நம்ம நடந்துக்கிற விதத்துலையும் நமக்கான விஷயந்தாங்க அது. நம்மளுடைய சின்ன சின்ன செயலாகட்டும் இல்லை நம்மளுடைய கர்ம பலன்கள் அப்படின்றது எப்பவுமே நம்ம ஒருத்தருக்கு என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது மட்டும் இல்லாம இன்னும் 2.5 வருஷத்துக்கு சனி பகவானுடைய தாக்கம் குறையணும் அப்படின்னா எப்பவுமே சனிக்கிழமைகள்ல சனி பகவானை வழிபடுறது நல்லது. சனி பகவானை வழிபட்டு முடிச்சுட்டு காகத்திற்கு உணவளியுங்க. இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செய்யறதும் வஸ்திர தானம் செய்யறதும் படிப்புக்கான செலவுகளை நீங்க ஏத்துக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு முதியவர்களை பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அவங்களுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நீங்க அவங்கள மருத்துவ செலவு செய்யறதுக்காக மருத்துவமனையில அனுமதிக்கிறது கூட நல்ல விஷயம்தான். தன்னுடைய தாய் தந்தையை எப்பவுமே கைவிடாதீங்க. வயதான காலத்துல இருக்கக்கூடிய அவர்களை நீங்க பார்த்துக்கிறதால சனி பகவான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாரு. அடுத்தவங்களுக்கு நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் அது உங்களுக்கு நல்ல பலன்களா கட்டாயம் மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகக்கூறும் இல்லை. இந்த வாரம் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவு சாதகமான பலன்கள் கிடைக்கும் வாரமாக தான் அமைய பெற்றிருக்கு. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.